அம்மா நீ ஓடி வர அம்மா நீ வேண்டுமானா.
எங்கம்மாலே பெருநடையா
அந்த கோழிக்காரி ஓ கோழிக்காரி
மூச்செங்கம்மாலே அந்த குழிக்காக குழிக்காக இரவானோ என் தாயே
அடி முத்தம்மா அந்த கோழிக்காரி ஓ கோழிக்காரி கத்தவளே
என் தாயே குழிக்காக
தாயே
என் தாயே கத்தவா
கும்பத்தியமா ஓடி வரமா நீ வேண்டும்.
என் தாயே படியிறங்கி படியிறங்கி ஓடி வர என் தாயே வேண்டும்.
படியிறங்கி
என் தாயே படியிறங்கி படியிறங்கி என் தாயே வாங்க
முத்தமதியமா நீ மாடி
என் தாயே படியிறங்கி படியிறங்கி முத்துமதியே என் தாயே வாங்கம்மா.
அம்மா
வேலங்கம்மாலே கையில் எடுத்து என் தாயே அடி
இவ கையிலெடுத்தான்
முத்தேரங்கம்மாலே கையில் எடுத்து கையில் எடுத்து பவக்குள்ள என் தாயே நிக்க வந்தா
எங்க நலமா நீ ரெண்டாவாளே நீ ரெண்டாவாளே எங்க பாப்பாத்தியம்மா நீ வரு மொழி
நீரந்தவாறு
பாப்பத்தம்மா தாயே.
கோவிந்தா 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 கோவிந்தா. அம்மா கொஞ்சம் குங்குமம் மூணு பேர் வைங்கம்மா. அம்மா ஒரு மூணு பேர் வாங்கம்மா. அம்மாளுக்கு குங்குமம் மஞ்சள் வைக்கிறதுக்கு. அம்மாளுக்கு அரிசி நல்ல குளிக்க மஞ்சா பெத்தமான பாப்பத்தம்மா, என் பாப்பத்தம்மா. அம்மாவுக்கு அரிசி குளிக்க மஞ்சள், உன்னை கரகரனு பூச மஞ்சள். எங்க அம்மாவுக்கு ஒரிசி குளிக்க மஞ்சள், என் உத்தமி பாப்பாத்தம்மாளுக்கு பூச மஞ்சள். அம்மாளுக்கு வாக்கி சிறையாலே, எங்க அம்மாவனுக்கு வஜ்ரமணி தோளாலே, எங்க அம்மா நீ சிறி எழுந்து வர என் சிங்காரியே என் பாப்பத்தி அம்மாவே. அம்மா நீ வாக்கிட்ட தப்பாதம்மா, என் பாப்பாத்தம்மா நீ வரம் கொடுத்த பொய்யாகாது, இந்த பொய்யாகாது கரைதலிலே என் நாயகியே வந்தவளே. அம்மா நீ அடி மேலே அம்மாலே நீ அடி போட்டு ஓ அடி போட்டு அம்மா நீ அடி வரம்மா நீ வேண்டிய மானா.
அடி மேலே என் தாயே அடி போட்டு, ஓ அடி போட்டு, ஆடி வர என் தாயே வேண்டும் அம்மா.
ஓட்டலாமா பெருநாள் ஐயா, ஓ பெருநாள் ஐயா, அவ ஓடி வர மாலே நீ வேண்டிய மானா.
எங்கம்மாலே பெருநடையா பெருநடையா, ஓடி வர என் தாயே வேண்டும் அம்மா.
வாக்குத்தாமா நீ தப்பாதோடி தப்பாதோடி, அம்மா வரங்கொடுத்தாமா நீ பொய்யாகாது.
என் தாயே தப்பாதம்மா தப்பாதம்மா, கொடுத்தா என் தாயே பொய்யாகாது.
அம்மா வாக்கிட்டா வாக்கிட்டா தப்பாதோடி ஓ தப்பாதோடி, வரங்கொடுத்தா வரங்கொடுத்தா பொய்யாகாது.
தப்பாதம்மா.
என்ன பெத்த அம்மால அடியா கட்டி கரும்பு, அடி கணவனில செங்கரும்பு, அடி ஆனாள் அழகி, என் அழகுள்ள ராஜக்கண்ணி, என் தேனாள் அழகி, என் தெய்வக்குள்ள ராஜக்கண்ணி. என்னை பெத்த எங்க அம்மா பாப்பாத்தி அம்மாவுடைய கோவினில கொட்டாங்கச்சி கோழி புறம்பட்டி நிக்குது, ஈம்புச்ச கோழி இங்க இரவான காக்குது. இந்த ஆசை வச்ச பூமுடிவுல நீ யாரியம்மா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஏம்மா பாப்பத்தம்மா தாய, இந்த செய்யக்கூடிய பூஜால உனக்கு சந்தோஷமா?
சரி எம்மாடி பெத்தம்மால இந்த ஊரு பூஜை உனக்கு சந்தோஷமா? தவறாம உனக்கு செய்துன்னு வராங்க. இந்த ஒவ்வொரு மக்களையும் நீ தான் கட்டி காப்பாற்றி எந்த ஒரு நோய் நொடி இல்லாம நீ தான் தீத்தி வச்சு கொடுக்கணும்மா. பேரு பவனி வந்து இந்த ஊர் 8 ஊர் சுத்தின்னு வந்து சேர்ற வரைக்கும் மக்களுக்கு பக்கத்தினே இருந்து எந்த ஒரு குறைபாடு இல்லாம நீ தான் கட்டி காப்பாற்றணும். சரியாம்மா? உனக்கு கூழு எங்க அம்மாளுக்கு கூழு வருகுது. அம்மா நீ குன்றேறி பார்த்தவளே, எங்க அம்மா உனக்கு மாறி வருகுது. Papathiyamma தாயாரே நீ மலை ஏறி பார்த்தவளே, அம்மா நீ கச்ச கருவாட்டுக்கு அம்மா நீ கையேந்தி நின்னவளே, அம்மா உனக்கு கும்ப தழகி அம்மா. அம்மா உனக்கு அத்தனையோ காத்தனுக்குது, கும்பம் காத்தனுக்குது, கூழு காத்தனுக்குது. அம்மா கொட்டம் கட்டி அம்மா அந்த கூழுக்காக ஓ கூழுக்காக குரமாடி அம்மாலே வைத்தவாளே
அம்மாலே அந்த குழிக்காக குழிக்காக குரம்பாடி
அடி கொட்டம் கட்டி அம்மா அது கூழுக்காக ஓ கூழுக்காக அம்மா நீ குரமாடி அம்மா வைத்தவாளா.
தங்கச்சிங்கம்மாலே அந்த குழிக்காக
கோவிந்தா கோவிந்தா
ஆடி மாலே அவன்
அடி முடிச்சேமா அந்த கூலிக்காக ஓ கூலிக்காக அம்மா இரவனா அம்மா அவ காத்தவாளா.
செங்கம்மாலே அந்த குழிக்காக குழிக்காக இரவானங்கம்மாலே அவ பார்த்தவளா
நல்ல நல்லமா பாடுறானால பாடுறானால சொல்லு நல்லமா பாடுறா காட்டி.
எந்தாய பெரியனா.
ஓ ஓ தாயே தாயே கொட்டங்கட்டி கொட்டங்கட்டி கோழிக்காரி ஓ கோழிக்காரி அவ குரமாடி அம்மாலே அவ கோவிந்தா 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 கோ.
நான் பார்க்கல சார். உன்னை பார்த்தனா? உன்னை காலைல கேட்டேன்.
ஏன் இதுடா?